சீடராக இருக்க தடையாக இருப்பது எது? அன்பு இரக்கச் செயல்கள் இல்லாமல் தன்னலச் செயல்களாக அமைகின்ற ஒவ்வொன்றும் இயேசுவின் சீடராக வாழ்வதற்கு தடையாக இருக்கின்றது. இயேசுவை விட எனக்கு எவையெல்லாம் பெரிதாக தோன்றுகிறதோ அவையெல்லாம் இயேசுவின் சீடராக மாறுவதற்கு தடையாக இருக்கின்றன. இயேசுவை விட தாய், தந்தை, பிள்ளைகள், நிலபுலன்கள், உடைமைகள், ஏன் ஒருவருடைய உயிரையே மேலாக கருதினால் இயேசுவின் சீடராக வாழும் வாய்ப்பு நம்மை விட்டு அகன்று விடுகிறது. எனவேதான் பவுலடிகளார் அன்பில் கடனாளியாக இருங்கள் என்கிறார். இயேசுவின் அன்பு ஒன்றே தலை சிறந்த அன்பாக இருக்கிறது. அந்த அன்பிற்கே நாம் கடனாளிகளாக வாழுகிற போது தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவைகளை ஒவ்வொரு நாளும் சுமக்கின்ற பலத்தை, உறுதியை ஒருவர் பெறுகின்றார். அவ்வாறு வாழ்கின்ற போது இயேசுவின் சீடராக உருமாறுகின்றார். இயேசுவின் அன்பிற்கு கடனாளியாக மாறி அவரின் கட்டளைகளை கடைபிடித்து நாள்தோறும் சிலுவையை சுமக்க அருள் கேட்டு ஜெபிப்போம். ஆமென்.